பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதனாகிய சுக்கிரன், மேலும் உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவத்தின் அதிபதியான சுக்கிரன், அதாவது துலாத்தின் அதிபதியான சுக்கிரன் ஆறாம் பாவத்தில் நிற்கிறார். இந்த ஆறாம் பாவத்திலே சுக்கிரன் நின்றிருந்தாலும் அவர் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சாரமுள்ள சித்திரை நட்சத்திரம். அப்போது அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானம் கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் அதிபதியும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடமான மேசத்தின் அதிபதியும் ஆட்சி பெற்று நிற்கிறார். அப்போது இந்த சுக்கிரன் செவ்வாய் சாரம் வாங்கி இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே உங்கள் ராசிநாதன் அனைத்து விதத்திலும் முன்னேற்றத்தை தரப்போகிறார். அதாவது ஒரு ஃபேன்சி கடை வச்சுருக்கீங்க, அல்லது அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்கிறீர்கள், அதாவது அழகு நிலையம் வைத்து நடத்துகிறீர்கள், வட்டி தொழில் செய்கிறீர்கள், வைரம் வைடூரியம் போன்ற கற்கள் விற்பனை செய்யக்கூடியவர்கள், மேலும் பார்த்திங்கன்னா இந்த பொருட்கள் சுத்தப்படுத்தக்கூடிய பொருட்கள் விற்பனை அல்லது அந்த வேலையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், எண்ணெய், எள், இந்த பழைய பொருட்கள் வாங்கி விற்கக்கூடிய ஒரு தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், மேலும் பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோமொபைல் என்று சொல்லக்கூடிய தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்களை தரப்போகிறது. மேலும் இந்த சுகஸ்தானத்திலே நான்காம் இடத்திலே கேது பகவான் சந்திரனுடன் இணைவு பெற்று நிற்கிறார். சந்திரன் மூன்றின் அதிபதி சந்திரன் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ சுகத்திற்கு குறைவு இருக்காது. அதே நேரத்தில் அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு மேன்மையை தரப்போகிறது. வீடு வாகன யோகத்தை தரப்போகிறது. வாகன யோகம் மட்டுமல்ல, மனை வாங்கக்கூடிய, இடம் வாங்கக்கூடிய யோகத்தையும் தரும். அதே நேரத்தில் உங்களுக்கு புதன் ஆறாம் இடத்திலே, அதாவது குடும்பஸ்தானாதிபதி மற்றும் ஐந்தின் அதிபதி, மிதுனம் கன்னியின் அதிபதி புதன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ராசிநாதன் சுக்கிரனுடன் இணைவு பெற்றிருக்கிறார். சூரியனும் கூடவே இணைந்திருக்கிறார். அது சூரியன் சுக்கிரன் இணைவு பெற்றிருந்தாலும் கூட புதன் இருந்தாலும் குடும்பத்திலே ஒரு குறை இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை இருக்கும். மேலும் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த இரண்டாம் இடம்ங்கிறது வாக்குஸ்தானம். நகைச்சுவையாக அனைவரிடம் பேசி உங்கள் காரியத்தை சாதிப்பீர்கள். இதுவரைக்கும் மறுத்து பேசுவது, எதிர்த்து பேசுவது, வீண் பேச்சு பேசுவது போன்ற பேச்சுக்கள் மாறி நகைச்சுவையான பேச்சுக்கள் இருக்கும். இந்த நகைச்சுவை பேச்சுக்களால் உங்களுக்கு அந்த நகைச்சுவையான பேச்சால் காரியங்கள் முடியும். முடியாமல் மந்தத்தன்மையுடன் நடந்து கொண்டிருந்த காரியங்கள் கூட உங்களுக்கு விரைவாக முடியக்கூடிய அமைப்பை தரும். காரணம், மனோகாரகனாகிய சந்திரன் மூன்றின் அதிபதி நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இருக்கிறார். இப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி தருவார், தைரியத்தை கொடுப்பார். அனைத்து விதத்திலும் நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் இதுவரைக்கும் யோசித்து செயல்பட்ட காரியங்கள் அனைத்திலும் தைரியமாக இறங்கி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அதன் மூலம் வெற்றியும் கிடைக்கப்பெறும். வீட்டிலே விசேஷ காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பையும் தரும். உச்சம் பெற்ற குரு வக்ரகதியிலே மூன்றாம் இடத்துல இருந்தாலும் அந்த மூன்றாம் இடத்தின் அதிபதி கடகத்தின் அதிபதியான மனோகாரகன் சந்திரன் சுகஸ்தானத்தில் நான்காம் இடம் சிம்மத்தில் கேதுவுடன் நினைவு பெற்று நிற்கிறார். அதே நேரத்தில் கேது நின்ற ஸ்தானத்தின் அதிபதியான சூரிய பகவான் கேதுவிற்கு மூன்றாம் இடமான உங்களுடைய ஜென்மநாதன் நிற்கக்கூடிய அதே துலாத்திலே நிற்கிறார். அப்போது அரசு ஊழியம், அரசு உத்தியோகம் செய்பவர்கள், அரசு அனுகூலம் பெற்ற தொழில் செய்பவர்கள், அதாவது அனைத்து தொழில்களையும் எடுத்துக்கொள்ளலாம். அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், தங்க நகை தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், வட்டி தொழில் செய்பவர்கள், மேலும் இந்த புதன் சார்ந்த தரகு தொழில் செய்பவர்கள், பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள், செய்தித்துறையில் இருப்பவர்கள், தொலைத்தொடர்பு துறையிலே ஊழியம் செய்யக்கூடியவர்கள், வேலை செய்யக்கூடியவர்கள், உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், வங்கி வேலையில் இருப்பவர்கள், அஞ்சல் துறையிலே வேலையில் இருப்பவர்கள் அல்லது அஞ்சல் துறை சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் உண்டு. அது மட்டுமல்லாமல் காவல், இராணுவம் மற்றும் தீயணைப்புத்துறை என்று சொல்லக்கூடிய சீருடை பணியாளர்கள், கல் எடுத்தல், சுமத்தல், கல் உடைத்தல் போன்ற தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், அதே நேரத்தில் கிரானைட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், இரத்த வங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள், மேலும் பார்த்திங்கன்னா இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கிறது இல்லையா, சமையல் கலையிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், நிபுணர், அறுவை சிகிச்சை மருத்துவ நிபுணர்கள் போன்றவர்களுக்கு நல்ல யோக பலன் தரும். எல்லாவற்றிலும் வெற்றியையே தரும். வெற்றிக்கு குறைவு இருக்காது. விவசாயத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கு விவசாயம் செழிக்கும், நல்ல மகசூல் கிடைக்கும். அவை எதிர்பாராத விலை உயர்வுடன் உங்களுக்கு நல்ல லாபகரமாக விற்கக்கூடிய வியாபாரமாகக்கூடிய அமைப்பை தரும். வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வியாபாரம் சிறக்கும், வியாபாரம் சூடு பறக்க நடக்கும். இருந்த பழைய பொருட்கள் அனைத்தும் விற்று நல்ல லாபத்தையும் கொடுக்கும். அதே நேரத்தில் தொழில் செய்பவர்களுக்கு தொழிலிலே மேன்மை தரும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். அந்த ஐந்தாம் இடம் நம்ம பூர்வீக சம்பந்தமான அமைப்புகளை பார்த்தோம். புத்திரர்களுக்கு நல்ல யோக அமைப்பை தரப்போகிறது. புத்திரர்களுக்கு நல்ல கல்வியை தரும். மறைந்த புதன் ஆறாம் இடத்துல புதன் மறைகிறார். அப்போ தாய்மாமன் வழியிலே வர வேண்டிய அனைத்து விதமான ஒத்தாசைகளும் கிடைக்கும். நீங்கள் உங்கள் தாய்மாமன்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் கேளுங்க, உடனே அவர் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பார். உடனே அவர் உங்கள் தேவையை பூர்த்தி செய்வார். தாய்மாமன் வழி நல்ல சுகமான ஒரு அமைப்பு. தாய்மாமன் வழி கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறும்.
அதே போல் கடன் பிரச்சனைகள் மாறும். கடன் தொல்லையிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பை தரும். எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவுகள் மாறும். எதிரிகள் உதிரிகளாகி விடுவார்கள். மேலும் பார்த்திங்கன்னா இந்த புதன் சார்ந்த தொழில், தரகு தொழில், அதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழின் அதிபதி ஏழாம் இடத்திலே ஆட்சி பெற்று நிற்பதனாலே களத்திரத்திற்கு, அதாவது நீங்கள் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு நல்ல முன்னேற்றத்தை தரப்போகிறது. முன்னேற்றம்னா பணவரவும் எதிர்பாராத அளவிற்கு, சொத்துக்களில் இருந்த வில்லங்கம் உங்கள் மாறி சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவனுக்கு அதே பலன் கிடைக்கும். அதாவது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கும். யாருக்குன்னா நீங்கள் ரிஷபராசிக்காரர் ஆணாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு, நீங்கள் ரிஷபராசிக்காரர் பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவனுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். எதெல்லாம் தடை தாமதமாக இருந்ததோ வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, அது அரசு உத்தியோகமாக இருக்கலாம் அல்லது பிரைவேட் கம்பெனியாக இருக்கலாம், எம்என்சி கம்பெனியாக இருக்கலாம், எந்த தொழிலிலே எந்த வேலையிலே இருந்தாலும் அந்த வேலையில் நல்ல முன்னேற்றத்தை தரும். மேலும் இந்த ஏழாம் இடம் என்பது வழக்கு விவகாரங்களையும் குறிக்கும். வம்பு வழக்கு விவகாரங்கள் உங்களை தேடி வந்தது, ஏற்கனவே வழக்கு விவகாரங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, அதுக்கு ஒரு முடிவு தெரியாமல் இருக்குது, அது இழுத்து கொண்டே இருக்கிறது, மந்தத்தன்மையால் நடக்கிறது என்று நீங்கள் வருத்தப்படுபவர்களாக இருந்தால் அதுக்கு ஒரு முடிவு தெரியும், அதற்கும் அந்த பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கப்பெறும். இந்த அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடியது தீராத மனக்கவலை தரக்கூடிய அட்டமஸ்தானம். எட்டாம் இடம் தனுசு. தனுசின் அதிபதி குரு பகவான் உங்களுக்கு நல்ல யோக நிலையில் இருந்தார். இப்போ வக்ரகதியாகி உச்ச வக்ரத்துடன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கடகத்தில் இருக்கார். அப்போது அந்த தீராத கவலைகள் அது கொஞ்சம் நின்று தான் இருக்கும். இந்த மாதத்தில் உங்களை விலகாது. தீராத கவலைங்கிறது கொஞ்சம் லேசாக அப்பப்போ உங்களை டச் பண்ணிகிட்டே இருக்கும். தீராத கவலை அப்பப்போ வந்து போகும். அதே போல் செலவுகளால் துன்பம் தான் வரும். ஒருத்தருக்கு நல்லது செய்யணும்னு செலவு பண்ணாதீங்க, அதனால் உங்களுக்கு துன்பம் தான் வருமே தவிர அதனால் உங்களுக்கு பாராட்டோ நற்பெயரோ கிடைக்காது. களத்திர விரோதம் இருந்தவர்களுக்கு களத்திர விரோதம் மாறி ஒன்றிணையக்கூடிய யோக பலனை தரும். இந்த களத்திர விரோதம் கண்டிப்பாக மாறும். அதே நேரத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை தேடி வந்தது, காரிய தடங்கள் தடைகள் ஏற்பட்டது, எல்லாம் உடைந்து காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். இதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி 10ஆம் இடமான கும்பத்திலே ஆட்சி மூலத்திரிகோணம் பலத்துடன் ராகுவுடன் இணைவு பெற்றிருக்கிறார் உபஜயஸ்தானத்திலே. அதனால் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், செய்யக்கூடிய உத்தியோகத்திலே முன்னேற்றம் கிடைக்கும். கர்ம காரகனாகிய சனி பகவான் கர்மஸ்தானத்தில் ஆட்சி பெற்று நிற்பது நல்ல யோகம். ராகுவுடன் இணைவு பெற்றிருப்பது நல்ல முன்னேற்றம். இவை எல்லாமே உங்களுக்கு இருந்து வந்த தடைகள், உத்தியோகம், வியாபாரம், தொழில் அனைத்தும் மாறி சிறப்பான முன்னேற்றத்தை பெறப்போகிறது. மேலும் 11ஆம் இடம், உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம் என்பது மீனம். மீனத்தின் அதிபதியும் அங்கே நிற்கிறாரு. அங்கே நின்னாலும் கூட அவர் நின்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அவர் சுயசாரம் பெற்று தான் இருக்கார். அதாவது விசாகம் இல்லை, உங்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்தில் சுயசாரத்துடன் நிற்கிறார். அப்போ சுயசாரம் பெற்று அவரே அவருடைய சுயசாரத்தில் நிற்கிறதுனால இந்த லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு சிறப்பாக இயங்கும். லாபத்திற்கு குறைவு இருக்காது. வெளிநாடு தொடர்புள்ள தொழில் செய்பவர்கள், வெளிநாட்டுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டிலே வேலை செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டிலே வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டிலே தொழில் செய்யக்கூடியவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலன் தரும். அடிக்கடி வெளிநாடு பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய யோக அமைப்பையும் தரும். மேலும் இந்த பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உலக தொழில்காரகன் என்று தர்ம ஸ்தானாதிபதி கர்மஸ்தானத்திலே தர்மா கர்மா யோகம்னு சொல்லுவாங்க. தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த மாதத்திலே உண்டு. அதே நேரத்தில் புதாதித்ய யோகம் என்ற யோகமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இந்த தர்ம கர்மாதிபதி யோகமும் புதாதித்ய யோகமும் இருப்பதனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப நுணுக்கமான சிந்தனைகள் ஏற்படும். அந்த நுண்ணிய அறிவுகள் செயல்படக்கூடிய அமைப்பு. அதனால் நுணுக்கமான சிந்தனையினால் நல்ல நல்ல சிந்தனைகள் ஏற்பட்டு நல்ல எண்ணங்கள் கிடைக்கப்பெற்று தொழில் மேன்மையும் ஏற்படும், உத்தியோக உயர்வும் கிடைக்கப்பெறும். அடிக்கடி அதாவது வெளிநாட்டிலே இடமாற்றம், நாடு மாற்றம், அப்போ இங்கே இருக்கிறவங்க வீடு மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம் என்ற ஒரு எண்ணம் கொண்டவர்களுக்கு அது எல்லாமே மாறும். அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல உயர்வைத்தான் தரப்போகிறது. அயனசயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12இன் அதிபதி உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானத்திலே ஆட்சி பெற்று நிற்கிறதுனால உங்களுக்கு தூக்கத்திற்கு குறைவு இருக்காது. தூக்கத்திலே நிம்மதியின்மையால் தூக்கத்தை தொலைத்தவர்களுக்கு நல்ல தூக்கம் கிடைக்கப்பெறும். நேரத்திற்கு உணவு உண்ணக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். இவை எல்லாமே இந்த ஐப்பசி மாதத்திலே ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்கும். இந்த ஐப்பசி மாதம் கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது அதிக அளவிலே உங்களுக்கு யோக பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பையே காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா